ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகம் வலுவடைந்து வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வருகிற இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீநகரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi பங்கேற்று உரையாற்றினார். அப்போது முதல் கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தோரு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகள் பதிவாகியிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர் ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகம் வலுவடைந்து வருவதாக குறிப்பிட்டார். மக்கள் அதிக அளவில் வாக்களித்து புதிய வரலாறு படைத்திருப்பதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். தேசிய மாநாட்டு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக ஜம்மு காஷ்மீரை சீரழித்ததாக அவர் குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் தமது அரசு காஷ்மீரில் அமைதியை நிலைநாட்டியிருப்பதாகவும் பிரதமர் narendramodi கூறினார். இதைத் தொடர்ந்து கத்ரா பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவை அமல்படுத்த உலகில் உள்ள எந்த சக்தியாலும் முடியாது என்றார். கூட்டுறவுத்துறைக்கென தனி அமைச்சகம் வேண்டும் என்ற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசே நிறைவேற்றியிருப்பதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். கூட்டுறவுத்துறையின் முதல் நூறு நாட்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னெடுப்புகள் குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் தில்லியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அவர் நூறு நாள் முன்னெடுப்புகள் குறித்த கையேட்டை வெளியிட்டு உரையாற்றினார். அப்போது அனைத்து மாவட்டங்கள் மற்றும் கிராமங்களில் கூட்டுறவுத்துறைக்கு புத்துயிர் ஊட்ட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே கூட்டுறவுத்துறை அமைச்சகம் உருவாக்கப்பட்டதாக கூறினார். இத்துறை மூலம் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான புதிய உத்வேகத்தை மத்திய அரசு அளித்திருப்பதாகவும் அமித் ஷா பெருமிதம் தெரிவித்தார். நாட்டின் எஃகு உற்பத்தி திறனை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் முன்னூறு மெட்ரிக் டன்னாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக மத்திய எஃகு மற்றும் கனரக தொழில்துறை அமைச்சர் எச் டி குமாரசாமி கூறியுள்ளார். எஃகு துறையில் நீடித்த புத்தாக்கம் குறித்த பசுமை புரட்சி என்ற தலைப்பில் மும்பையில் நடைபெற்ற முப்பத்து ஆறாவது தேசிய மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இவ்வாறு கூறினார். இந்த துறையில் நீடித்த புத்தாக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியம் என வலியுறுத்தினார். பசுமை எஃகு புரட்சியில் பங்கெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அமைச்சர், கார்பன் உமிழ்வை குறைக்க பசுமை தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டியது அவசியமான ஒன்று என்றார். வரும் இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டிற்குள் கார்பன் உமிழ்வு இல்லா நாட்டை உருவாக்க மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் எச் டி குமாரசாமி குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi தலைமையிலான மூன்றாவது ஆட்சியில் தமிழக திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்கட்டமைப்பு, விவசாயம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை ஐந்து சதவீதத்திலிருந்து பனிரெண்டு புள்ளி ஏழு சதவீதமாக உயர்த்தப்பட்டு இருப்பதையும் பிரதமரின் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணையாக ஒன்பது கோடியே மூன்று லட்சம் விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பதினோரு புதிய நகரங்கள் பண்பலை வானொலி விரிவாக்கத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழ்நாடு முக்கிய பங்காற்றுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மீன்வளத்துறையில் புதிய நீர்வாழ் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருவதையும் அமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டினார். நூறு நாட்களில் நடைபெற்றுள்ள இந்த சாதனைகள் சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் அதிகாரம் அளிப்பதில் கவனம் செலுத்தி பல்வேறு துறைகளில் விரைவான வளர்ச்சிக்கான அரசின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
தில்லி முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் அதிஷி நாளை மறுநாள் பொறுப்பேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுபான கொள்கை வழக்கில் சிறைக்கு சென்ற ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ளார். தில்லி சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அண்மையில் தமது முதலமைச்சர் பதவியை அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்தார். இந்நிலையில் புதிய முதலமைச்சராக அக்கட்சியைச் சேர்ந்த ஒரே அமைச்சரான அதிஷி நாளை மறுநாள் பொறுப்பேற்க இருப்பதாக ஆம் ஆத்மி கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிஷி, அரவிந்த் கெஜ்ரிவாலை மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க வைப்பதே தமது இலக்கு என்றும் எதிர்வரும் தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியின் வெற்றிக்கு முழு மூச்சுடன் பாடுபடப் போவதாகவும் தெரிவித்தார். நாட்டிலேயே அதிக பரப்பளவில் மூங்கில் சாகுபடி செய்யும் மாநிலம் என்ற பெருமையை மத்திய பிரதேசம் பெற்றுள்ளது. மத்திய பிரதேசத்தில் ஒன்று புள்ளி எட்டு நான்கு மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் மூங்கில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அம்மாநில அரசு மூங்கில் சாகுபடி செய்ய விவசாயிகளை ஊக்குவிப்பதுடன் மானியமும் வழங்கி வருகிறது. மேலும் மத்திய பிரதேசத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் மூங்கில் சாகுபடி செய்யப்பட்டு வருவதாகவும் மூங்கில் தொடர்பான உள்கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தனியார் துறையில் மூங்கில் சாகுபடியை ஊக்கப்படுத்துவதற்காக இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.